வணக்கம் நண்பர்களே. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். Om Sri Sivasakthi channel. இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறத நீங்கள் கவனமாக கேளுங்க. பூஜை முறை எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அனைத்தும் நான் உண்மையாக தான் உங்களுக்கு வந்து நான் ஒவ்வொரு வீடியோவும் போடுறேன். குடிப்பழக்கத்தில் இருந்து எப்படி அவங்கள வந்து குடிபோதையிலிருந்து அவங்கள திருத்துவது, அதை நிறுத்துறது, அப்படிப்பட் அப்படி ஒரு வீடியோ தான் இது. நீங்கள் இது வந்து எளிமையான ஒரு பரிகாரம் தான் இது. எந்திரமும் மந்திரமும் உங்களுக்கு வேலை செய்யும். அவன் எத்தனை வருஷம் குடிகாரனாக இருந்தாலும் குடியை நிறுத்திடுவான். இந்த குடிப்பழக்கத்திலிருந்து விடுதலை கிடைக்கிறதுக்கு நான் உங்களுக்கு எளிமையான ஒரு பரிகாரத்தை சொல்கிறேன். இதை முழுமையாக பார்த்து முழுமை முழுமையாக இதை வந்து நான் சொல்கிற மாதிரி இந்த பூஜைகளை நீ செய்து அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அனைத்து குடியும் அனைத்து குடிகளுமே அவன் அவங்கள எல்லாமே நிறுத்திடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன செய்யணும், இதுக்கு என்னென்ன மாதிரி படையல் வைக்கணுன்றதை மட்டும் நான் சொல்கிறேன். வாங்க பார்க்கலாம் நண்பர்களே. நண்பர்களே, இதுதான் வந்து சக்கரம். இந்த மந்திரமும் கொடுத்துருக்கேன். இந்த சக்கரத்தை ஒரு செப்பு தகடில் வந்து எழுதிக்கோங்க. செம்பு தகடில் செம்பு தகடில் இதை ஒரு பெருசாகவே எழுதுங்க. இதை நான் உங்களுக்கு சிம்பிளாக தான் போட்டிருக்கேன். இந்த சக்கரை மட்டும்தான் எழுதணும், இந்த மந்திரத்தை அதை எழுதக்கூடாது. மேலே வரைஞ்சிருக்கேன் பார்த்தீங்க, அந்த சக்கரை மட்டும் நீங்கள் எழுதிக்கோங்க. அந்த செம்பு தகட்டு தகட்டில் ஒரு மேலே, அதுக்கும் கீழே யார் குடிக்கிறாங்க அப்படின்ற பேர் வந்து கீழே அந்த சக்கரத்துக்கு கீழே அந்த தகடில் எழுதுறீங்க. அவங்க அம்மா பேர் தெரிஞ்சிச்சுன்னா அவங்க அம்மா பேர் சேர்த்து எழுதிக்கோங்க. இப்போ பையனாக ப பையன் பே பையனாக உங்கள் பையனாக இருந்துச்சுன்னா உங்கள் பேர் கீழே மேலே எழுதிட்டு அவன் பேரை கீழே எழுதி, என் பையன் வந்து இந்த குடி ப பழக்கத்துலேருந்து அவன் பேர் எழுதுங்க. அப்படி இல்லை அப்படி இல்லை அப்படி தெரியல அப்படின்னாலும் அவனு அம்மா பேர் தெரியலனா கூட அவனுடைய பெயரை எழுதிருங்க. எழுதி இப்போ கீழே வந்து நான் சொன்ன மாதிரி அந்த பேர் எழுதிருங்க. என்னென்னு எழுதுறீங்க அந்த பேருன்னா, இப்போ சந்தோஷம்னு வச்சுக்கோங்க. நான் சொல்கிறேன் ஒரு குறிப்பாக ஒரு பேர், சந்தோஷ், பீடி, சிகரெட்டு, கஞ்சா, சாராயம், போத வஸ்திரம் அனைத்தும் ஸ்தம்பித்து போக நசி நசி, இது அனைத்துமே அவங்கிட்ட இருந்து ஸ்தம்பித்து போகணும். போத வஸ்திரம் அனைத்தும் ஸ்தம்பித்து போக. அப்படி இல்லைன்னா நசி நசி, இல்லை நசி மசி, இது ஏதோ ஒன்று போட்டுக்கோங்க. அந்த தகடில் எழுதிக்கணும். எழுதிட்டு இந்த தகடில் வந்து அந்த பேரை வந்து குறிப்பிடுறீங்க, அவனுடைய பேரை எழுதுறீங்க. இது எப்படின்னா, இப்போ ரெண்டு பேரும் எங்கள் வீட்டில் குடிக்கிறாங்க, அப்படி எப்படி ரெண்டு பேருக்கும் என்ன ஒரு தகடா அப்படின்னா கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தகடு. மாற்றி இதை வந்து மாற்றி எழுதக்கூடாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தகடு எழுதுறீங்க. எழுதிக்கிட்டு நீங்கள் இதை எப்படி பயன்படுத்துகிறேன்னு நான் அதை எல்லாம் பொறுமையாக இதை கேளுங்க, லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இதுக்கு வந்து செலவு ஒன்றும் லட்சக்கணக்கில் பண்ணுறது கிடையாது. குடியினால் குடுத்தனம் கெட்டு போயிட்டுருக்கும், பொண்டாட்டி ஓடி போயிட்டுருப்பா, சரியா? புள்ள குட்டியெல்லாம் கூட விட்டு புட்டு அவர் குடியே பழக்கம்னு சொல்லிட்டு வேலைக்கு போக மாட்டார். வேலைக்கு போகாமல் குடிச்சிக்கிட்டே இருக்கிற உங்களுக்கே அந்த ஒரு விஷயம் இருக்கும். எந்த கடவுளனா எனக்கு வழி காட்டுவானா, எந்த விஷயமான எங்களுக்கு சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எத்தனையோ கோவில் குளமெல்லாம் போயிட்டு வேண்டிட்டு வந்திருப்பீங்க. அந்த வேண்டுதலுக்கு உங்களுக்கு அந்த இறைவன், அந்த ஈசன் உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தை என்னுடைய ரூபத்தில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நான் இதை நிதானமாக பாருங்கள் லாஸ்ட்டு வரைக்கும், சரிங்களா? நீங்கள் கட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அப்புறம் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியாது, நீங்கள் செஞ்சாலும் அது பலன் தராது. அப்படி போகக்கூடாது. எத்தனையோ லட்சங்கள், எத்தனையோ குடி குடினால் வந்துட்டு சொத்து அழிஞ்சிருக்கும், வீடு போயிருக்கும், பொண்டாட்டி பிள்ளைங்க அவங்ககிட்ட பேசாமல் இருந்திருக்கும், சரியா? இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு போகலாம், அடுக்கிக்கிட்டு போகலாம், வரி வரியாக அடுக்கிக்கிட்டு போகலாம். உண்மைதானே இதெல்லாம் உங்களுக்கு? இது எளிமையான ஒரு பரிகாரத்தை உங்களுக்கு நீங்கள் நீங்களே செஞ்சுக்கலாம். இப்போ எங்ககிட்ட வந்தீங்கன்னா நாங்கள் செஞ்சு கொடுத்தா இதை நீங்கள் எடுத்துகிட்டு போக முடியாது. சின்ன விஷயந்தான், இதை வந்து பெரிய விஷயமெல்லாம் இல்லை, நான் சொல்கிறேன் அதை வாங்க. இதை வந்து எழுதிக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்கிறீங்க பாருங்க. மந்திரத்தை நான் வந்து நீங்கள் நான் படிச்சுட்டு உங்களுக்கு சொல்கிறத விட நீங்கள் அந்த மந்திரத்தை பாருங்கள். ஓம் கருணா சரணம் வா வா சரவண பவனே நம. இந்த மந்திரத்தை நீங்கள் விடாமல் இங்கே பாருங்கள், ஆயிரத்தி எட்டு விதம் இதை நீங்கள் ஜவ சொல்லி ஆகணும். இந்தனுடைய மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு உருவம் நீங்கள் ஜபிக்கணும், நீங்கள் சொல்லி சொல்லணும். இது சொல்லும் போது எப்படி என்ன பண்ணணும், இந்த தகடை எழுதிட்டு நீங்கள் கையில் வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு பேர் எங்கள் வீட்டில் குடிக்கிறாங்க, ரெண்டு தகடு எழுதிக்கோங்க. இப்போ மூணு பேர் குடிக்கிறாங்கன்னா மூணு தகடு எழுதிக்கோங்க. எழுதிக்கிட்டு இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ எழுதிக்கிறீங்க. ஒவ்வொரு பேரை எழுதும்போது ஒவ்வொரு பேருக்கும் ஒரு சீட்டு ஒன்று எழுதி அதில் சுருட்டிடுங்க.
சுருட்டிட்டு இந்த தகடுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எழுதிடுறீங்க. நான் சொன்ன முன்ன சொன்ன முன்னே நிதானமாக அதை உள்ளே போய் பாருங்கள். இன்னாறு மகன் இன்னாறு சகல போத வஸ்திரங்களும் ஸ்தம்பித்து போக அப்படின்னு எழுதிருங்க. சிகரெட்டு, கஞ்சா, புகழை, பீடி, சாராயம் இது எல்லாமே இந்த தகடுக்குள்ளே எழுதிட்டு இதை எடுத்துக்கிட்டு நான் சொன்ன இந்த மந்திரத்தை இப்போ மூணு பேருக்கும் தனித்தனியாக மந்திரம் சொல்லணுமா அப்படிலாம் கிடையாது. மூணு பேருக்கும் ஒட்டு மொத்தமாக கையில் வச்சுக்கிட்டு ஒட்டு மொத்தமாக சொல்லுங்கள். ஒரு குடும்பத்தில் தான் நீங்கள் சொல்ல போகிறீங்க. ஒரு குடும்பத்துக்கு நம்ம செய்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நீங்கள் இதை செய்யுங்க. அப்படி எனக்கு எழுத தெரியாது சாமி அப்படின்னா யாருக்கிட்ட படித்த பசங்க படித்தவங்க கிட்ட கொடுத்து இதை வந்து கண்டிப்பாக எழுதுங்கப்பா. சின்னவங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, இதை சொன்னீங்கன்னா தாராளமாக எழுதுவாங்க. எழுதி உங்ககிட்ட கொடுத்துருவாங்க. இதுக்கு என்ன உங்கள் செலவு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டாயிரம் இல்லை ஐயாயிரம் பத்தாயிரம் கூட செலவு பண்ணுங்க. ஒரு முறை தான் பண்ணுறீங்க. இதோடு அது குடி பழக்கத்துலேருந்து சுத்தமாக நிறுத்திடுவாங்க. இந்த இந்த இதை எழுதிக்கிட்டு எங்கே போய் என்ன பண்ணணும்னு சொல்கிறோம். இதை எழுதிக்கிறீங்க. இந்த மந்திரத்தை எழுதி நீங்கள் தகடை வச்சுக்கிறீங்க. இந்த தகடு எழுதும்போது கூட சுத்தகரிக்கணும். இந்த தகடை நீங்கள் எழுதிடுறீங்க. கொஞ்சமாக ஒரு எலுமிச்சம்பழத்தில் ஒரு ரெண்டாக கட் பண்ணி கொஞ்சம் குங்குமம் தடவி அதை வந்து த அந்த அந்த எந்திரத்துக்கு தடவிடுறீங்க. தடவிட்ட பிறகு அந்த குங்குமத்தை தடவிடுறீங்க. தண்ணியில் கழுவுங்க. கொஞ்சம் திருநீர் போட்டு அந்த திருநீரையும் தொடச்சிட்டு தண்ணியில் கழுவிட்டு சுத்தம் பண்ணிடுறீங்க. அப்புறமா தான் நீங்கள் வந்து மந்திரத்தை சொல்லணும். மந்திரத்தை சொல்லிட்டு திரும்ப இதுக்கு தேவையான இடம் என்னென்னா இந்த எழுதி எல்லாம் தகடெல்லாம் எழுதி வீட்டிலே க்ளீன் பண்ணி மந்திரத்தையும் உயிர் உயிர் கொடுத்து வச்சிடுறீங்க. இதை எடுத்துக்கின்னு தகடை எடுத்துக்கின்னு நேராக வந்து முருகன் கோவில் எங்கே இருக்குதோ நீங்கள் அங்கே தான் போகணும். முருகர் கோவில் எங்கே இருக்குது, உங்கள் ஊர் பக்கத்துலேயோ இல்லை பக்கத்து ஊரோ எங்கே இருந்தாலும் இந்த பரிகாரத்தை யாரும் வேணான்னு சொல்ல போகிறதில்ல. நீங்கள் அங்கே போகும்போது வெத்தலை பாக்கு, பழம், ஸ்வீட்டு எதனா கொஞ்சம் வாங்கிக்கோங்க. தயிர் சாதம் நீங்கள் செஞ்சு தான் எடுத்துகிட்டு போகணும். எச்சப்படாமல் தயிர் சாதம் செஞ்சுக்கோங்க. அங்கே நாலு பேருக்கு கொடுக்கணும். தயிர் சாதம் வேணே வேணும் அங்கே வச்சு படைக்கிறதுக்கு. வச்சுட்டு இதுக்கு முக்கியமான ஒரு விஷயத்த நீங்கள் இப்போ கவனிக்கணும். தயிர் சாதம் இப்போ வந்து நீங்கள் என்ன உங்களுக்கு அதில் பிடிக்குதோ, ஸ்வீட்டு என்னென்ன பிடிக்குதோ அதை உங்களால் மனசுக்கு நிறைய சந்தோஷமாக இந்த பூஜை பண்ணுங்க. ஒரு முறை இந்த பூஜை பண்ணாவே அனைத்து போதைகளும் எல்லா போதையும் விட்டுடுவாங்க. அதை சொல்கிறேன் நான். இப்போ எழுதிக்கிறீங்க, படையில் வாங்கிக்கிட்டீங்க, கோயிலுக்கு போயிடுறீங்க. தேங்காய் க கழுப்புறம், வெத்தலை பாக்கு, ஊதுபத்தி, பழம், தயிர் சாதம் எடுத்துக்கிட்டு அங்கே போயிட்டு இதுக்கு சின்ன சின்ன அகல் விளக்காக நூற்றி எட்டு அகல் விளக்கு வாங்கணும், நெய் வாங்கணும். இந்த நெய் தீபத்தை தான் போடணும். நூற்றி எட்டு அகல் விளக்கா? ஆமாம், கோடிக்கணக்கான ரூபாயை அழிச்சிட்ருப்பாங்க, லட்சக்கணக்கான ரூபாயை குடித்து அழிச்சிட்ருப்பாங்க. வேலைக்கு போகாமல் தே ஊரே சுற்றிக்கின்னு அவங்க அவங்கக்கிட்டே நின்று கேவலமாக கூட குடி குடிக்கிறதுக்கு வாங்கி நிற்பு வாங்கி வாங்கி குடிச்சிக்கின்னு ஊட்டாண்ட அசிங்கம் பண்ணுவாங்க. அந்த அசிங்கத்தை விட நீங்கள் செய்கிற இந்த சிறப்பு பூஜை வந்து முருகப்பெருமானுக்கு நீங்கள் இதை செய்கிறீங்க மனசார. நூற்றி எட்டு அகல் விளக்கு வாங்கிட்டு பத்து பத்து அகல் விளக்கை வந்து ஜார ஜாரையாக வந்து எண்ணெயை எண்ணெய் இந்த நெய்யை ஊற்றி தீபம் போட்டு எட்டு விளக்கு முன்ன வர மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் தீபம் போட்டுட்டு எழுதி தீபம் போட்டுருங்க. பூஜைக்கும் வந்து இந்த முருகப்பா முருகனுடைய பாதத்தில் எழுதின தகடை அங்கே வச்சுருங்க. வச்சுட்டு இதை மந்திரிச்சு கொடுக்க சொன்னால் அவங்க அவங்க பூஜை செஞ்சு கொடுப்பாங்க. அப்படி பூஜை செய்கிறதுக்கு குருக்கள் அங்கே வந்து யாரும் இல்லை அப்படின்னும் போது நீங்களே தாராளமாக செஞ்சு எடுத்துக்கலாம். பூஜை பண்ணி எடுத்துக்கோங்க. இதை பூஜை பண்ணிடுறீங்க, விளக்கு போட்டுறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு நீங்கள் ஒருத்தரே போட முடியாது, ரெண்டு பேரும் கூட்டுக்கோங்க, இல்லை ஒரு மூணு ஆள் கூட நீங்கள் கூட்டுங்க. உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு எந்த நண்பர் உங்களுக்கு பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் கொஞ்சம் சப்போர்ட்டு கூட்டுங்க. உங்கள் பசங்களை கூட கூட்டுக்கோங்க. கூட்டுட்டு இந்த விளக்கு போட்டு பூஜை பண்ணிவிட்டு அங்கே மனசார வேண்டிக்கிட்டு அந்த தகடை அப்படியே எடுத்துக்கிட்டு வரீங்க. தகடை எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க குடிக்கிறாங்க பார்த்தியா தண்ணி. இப்போது அங்கேருந்து வீட்டுக்கு வந்த உடனே இந்த படையில் அது இதெல்லாம் எல்லாருக்கும் கொடுத்துட்றீங்க. அங்கேருந்து அந்த தகடை வந்து நீங்கள் படித்து அங்கே காலில் வச்சு முருகன் காலில் வச்சுட்டு படிச்சுட்டு அந்த எந்திரத்தை வாங்கிட்டு வரீங்க. தகடை எழுதின தகடை வாங்கிட்டு வந்து தண்ணி வந்து ஒரு பெரிய சொம்பில் அவங்க குடிக்கிற மாதிரி ஒரு சொம்பு, அந்த சொம்பில் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த தகடை கொண்டு போயிட்டு சொம்பில் போட்டுட்டு அந்த பேப்பரை எழுதின பே பேப்பர் உள்ளே வச்சுக்கிறீங்களா? இப்போ ரெண்டு பேர் என்ன ரெண்டு பேர் பேப்பர் இருக்கும், பேர் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி அந்த அவங்கவுங்களுக்கு தான் கொடுக்கணும். இது மாற்றி கொடுக்கக்கூடாது தண்ணியை மட்டும். அதே மாதிரி இந்த தண்ணியில் போட்டு இதை வந்த உடனே பூஜையிலேருந்து வாங்கின்னு வந்து தண்ணியில் ரப்பரை ஒரு சொம்பில் நிறையா வந்து தண்ணி எடுத்துக்கின்னு இந்த தண்ணியை இந்த தண்ணியில் இந்த தகடை போட்டு மேலே வச்சுருங்க. மேலே வச்சுட்டு இவங்களுக்கு தண்ணி தாகம் எப்போ குடிக்க குடிக்கிறதுக்கு வராங்களோ, தண்ணி குடுமான்னு கேட்குறாங்களோ, இந்த தண்ணியை தான் அந்த தகடை எடுத்து அசாத கைவிட்டு தண்ணியை இல்லை தயிட்டு ரப்பரை வைக்கிற சொம்பில் கை விட்டால் தண்ணி வரும்னா வேறு ஒரு டம்ளரில் கொஞ்சம் மாற்றிக்கிட்டு அந்த சொம்பில் இருக்கிற தண்ணி அப்படியே இருக்கட்டும், தகடு அப்படியே இருக்கட்டும். தகடை எடுத்து வச்சுட்டு சொம்பு சொம்புல கொண்டு வந்து அந்த தண்ணியை கொடுங்க குடிக்கிறதுக்கு. அப்படி இல்லை இன்னொரு சொம்பில் இந்த தண்ணியை சாய்ச்சி அந்த தண்ணியை கொண்டு வந்து அவங்கக்கிட்ட கொடுங்க. யார் பேரை எழுதி அந்த தகடில் போட்டிருக்கிறீங்களோ அந்த தண்ணியை தான் நீங்கள் கொடுக்கணும். இதுதான் முக்கியமான ஒரு கான்செப்ட். இது எல்லாம் பண்ணிவிட்டு இதை வந்து முருகர் கோவிலை வச்சு தீபம் போட்டு அங்கேருந்து வாங்கின்னு வந்து இதை வந்து நீங்கள் கொடுத்த நாள், அந்த நாளில் இருந்தே நீங்கள் ரெண்டு ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், இப்படி ஒரு ரெண்டு மூணு நாள் இதுக்குள்ளே நீங்கள் நீங்கள் ஒரு நாள் அந்த தண்ணியை குடிக்கும்போது அவன் மனசு மாறிடும். ரெண்டே வேளை இதை வந்து சாப்பிடும்போது ஒரு ரெண்டு வா ரெண்டு வாட்டி தண்ணியை சாப்பிட்ற தா சாப்பிடும்போது அந்த தண்ணி குறையாமல் ஊற்றி ஊற்றி கொண்டு வந்து வைங்க. இந்த தண்ணியை தான் நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கணும். இப்படி கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் அனைத்து போத வஸ்திரமும் ஒளிஞ்சு போகும், நாசமாக போயிடும். போதைன்றதே உங்ககிட்ட வராது. வாங்கி கொடுக்குற வாடா குடிடா அப்படின்னா கூட இவங்க குடிக்க போக மாட்டாங்க. இது முருகரும் முருகரனுடைய இது சக்தி வாய்ந்த ஒரு எந்திரம் இது. அந்த அளவுக்கு முருகப்பெருமான் வந்து உங்களை காப்பாற்றுவார். இந்த எந்திரம் உதவும். இது எனக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எனக்கல்ல, கடவுளுக்கு காணிக்கா. நீங்கள் எத்தனையோ லட்சம் செலவு பண்ணியிருப்பாங்க. எனக்கு என்ன லட்சக்கணக்கில் உங்களை பணமாக கேட்குறேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. நீங்கள் அனைவரும் நல்லா இருக்கணும், நீங்கள் சந்தோஷமாக இருங்க, சரிங்களா? இந்த மந்திரத்தை வந்து ஆயிரத்தெட்டு விதம் நீங்கள் ஜபிச்சு ஆகணும் கையில் வச்சுக்கிட்டு, சரியா? மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. உங்களுக்கு உங்கள் குடும்பமும் நன்மையாக நல்லா வாழ்கிறதுக்கு ஒரு வழி, சரியா? எனக்கு மறக்காமல் நீங்கள் கொடுக்குற காணிக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுறது பண்ணுறது லைக் பண்ணுறது, ஷேர் பண்ணுறது, கமெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு புதுமையாக எந்த ஒரு பிரச்சனையும் யாரையும் தேடி நீங்கள் போக வேண்டிய அவசிய அவசிய கதை இருக்காது. இந்த எந்திரமும் இந்த மந்திரமும் உங்களுக்கு உதவி செய்யும். எனக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் எளிமையான பரிகாரம் நீங்களே செஞ்சுக்கிறதுக்கோசரம் போடுற. வணக்கம் நண்பர்களே.